ஓணம் பண்டிகை யாரின் வருகைக்காக? மகாபலி சக்கரவர்த்தியா அல்லது மகாவிஷ்ணுவின் அவதாரமான வாமனரா? இவ்விழா கொண்டாட யார் காரணம் என்பதை இப்பதிவில் விரிவாக காண்போம். இந்தியாவில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் பண்டிகைகளில் ஒன்றாக ஓணம் கூறப்படுவது ஏன்? இது அறுவடைத் திருவிழா மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய கதையின் கொண்டாட்டம். அன்பு, தியாகம் மற்றும் தெய்வீகத்தன்மையுடன் இன்று நாம் ஓணத்தின் பின்னால் உள்ள புராணக் கதைக்கு செல்வோம். ஓணம் முதன்மையாக இந்து புராணங்களில் ஒரு புகழ்பெற்ற மன்னரான மகாபலி பேரரசரின் நினைவாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இது விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமான வாமனரின் கதையுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. யார் இந்த மகாபலி? மகாபலி சக்கரவர்த்தி முற்பிறவியில் எலியாக இருந்தார். அப்போது சிவன் கோவிலில் திரிந்து கொண்டிருந்த பொழுது அங்கு சிவபெருமானுக்கு அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த ஒரு விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. அந்த விளக்கின் திரியின் மீது எலியின் வால் தற்செயலாக தூண்டப்பட்டு மீண்டும் சுடர்விட்டு பிரகாசமாக எரிந்தது. தன்னையும் அறியாமல் நற்காரியம் செய்ததால் அந்த எலிக்கு அடுத்த பிறவில் சிறந்த மன்னராக மகாபலி சக்கரவர்த்தியாக படைத்தார். நீண்ட காலத்திற்கு முன்பு கேரளாவை மகாமன்னன் மகாபலி ஆட்சி செய்தான். அவன் எந்த மன்னனும் அல்ல, அவன் ஒரு அசுர ராஜா, அதாவது அவன் அடிக்கடி அரக்கர்களாகப் பார்க்கப்படும் இனத்தைச் சேர்ந்தவன். ஆனால் மகாபலி அவரது ஆட்சியின் கீழ் கேரளா ஒரு சொர்க்கமாக மாறியது. வறுமை இல்லை, துக்கம் இல்லை, எல்லோரும் அமைதியாகவும் செழிப்புடனும் வாழ்ந்தனர். இரவில் யாரும் கதவை பூட்டவில்லை, எல்லோரும் பயமின்றி தூங்கினர். ஆனால் தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் கவலைப்படத் தொடங்கினர். மகாபலியின் புகழ் நாளுக்கு நாள் பெருகியது. அவருடைய சக்தி பூமியில் மட்டுமல்ல, வானங்கள் மீதும் பரவியது. இந்நிலையில் நாட்டு மக்களின் நலனுக்காக ஒரு மாபெரும் வேள்வி ஒன்றை நடத்தவும், வேள்வியின் இறுதியில் நாட்டு மக்களுக்கு தான தர்மம் வழங்க முடிவு செய்தார் மகாபலி சக்கரவர்த்தி. இந்த வேள்வியை அசுரகுரு சுக்ராசாரியார் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இதையறிந்த தேவர்கள் மகாபலி சக்கரவர்த்தியுடன் போரிட்டனர். இதில் மகாபலி வென்றார். இதனால் அச்சமடைந்த தேவர்கள் அவருடைய சக்தி அதிகமாகி தேவர்களின் ராஜ்யங்கள் கைப்பற்றப்பட்டால் என்ன செய்வது என்று திகைத்து பகவான் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். விஷ்ணு தனது புத்திசாலித்தனமான தீர்வுகளுக்குப் பெயர் பெற்றவர். சக்தி அல்லது வன்முறையை பயன்படுத்துவதற்கு பதிலாக சூழ்நிலையை மிகவும் புத்திசாலித்தனமாக அணுக முடிவு செய்தார். அவர் ஒரு பிராமணக்குள்ளன் வடிவத்தை எடுத்தார். மண்ணுலகில் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமாக காசியப் முனிவர் திதி தம்பதிக்கு மகனாக அவதரித்திருந்தார். மகாபலி சக்கரவர்த்தி தன் வேள்வி நிறைவு செய்யும் விதமாக மக்களுக்கு தான தர்மங்கள் செய்யத் தொடங்கினார். இதில் தான தர்மங்கள் செய்து முடிக்கும் போது வாமனன் அங்கு வந்தார்.
வாமனனைப் பார்த்ததும் மகாபலி, தாமதமாக வந்துவிட்டீர்களே, இப்போதுதான் தானம் கொடுப்பதை நிறைவு செய்தேன் என்றார். அதற்கு வாமனனோ, நானோ மூன்றடி உயரம் கொண்ட சிறுவன், நான் பெரிதாக எதையும் கேட்க மாட்டேன். என் உயரத்தைப் போலவே மூன்றடி நிலம் மட்டும் கொடுத்தால் போதும் என்றார். அப்போது அசுர குரு சுக்ராசாரியார், இவர் விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றுகிறது. அவருக்கு தானம் அளிப்பதற்கு முன் சற்று யோசியுங்கள் என்றார். ஆனால் மகாபலி சக்கரவர்த்தியோ, மகாவிஷ்ணுவே என்னிடம் தானம் பெற வந்துள்ளார் என்றால் எந்தளவிற்கு நான் சிறந்தவன், நான் தானம் கொடுத்தே தீருவேன் என்றார். தானம் கொடுக்க கமண்டலத்திலிருந்து நீரை வார்க்க மகாபலி சக்கரவர்த்தி முயன்றபோது நீர் வராத மாதிரி வண்டு அவதாரம் எடுத்து சுக்ராச்சாரியர் கமண்டலத்தை அடைத்துக் கொண்டார். அப்போது வாமனன் அங்கிருந்த ஒரு குச்சியை எடுத்து கமண்டல் நீர் வரும் குழாயை குத்தினார். இதனால் சுக்காச்சாரியரின் ஒரு கண் பறிபோனது. சிறிது நேரத்தில் அவர் முழு கிரகத்தையும் விட பெரியவராக இருந்தார். பூமி முழுவதையும் மூடிய ஒரு அடியை எடுத்து வைத்தான். அடுத்த படியில் வானத்தை அடைத்தான். அதன் பின் ஒரு அடியால் மண்ணுலகையும் மற்றொரு அடியால் விண்ணுலகத்தையும் அளந்தார் வாமனன். மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என கேட்க மகாபலி தன் தலை மீது வைக்குமாறு சொன்னார். மகாபலியின் தலையில் வாமனன் கால் வைத்ததும் மகாபலி பாதாளலோகம் சென்றார். இது அவரது சரண்டைதல் மற்றும் பணிவு ஆகியவற்றைக் குறிக்கிறது. மகாபலியின் பக்தி மற்றும் நேர்மையால் மகிழ்ந்த மகாவிஷ்ணு, அசுரராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லனவற்றை செய்த மகாபலிக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். அதற்கு மகாபலி சக்கரவர்த்தி, என் மக்களை நான் ஆண்டுக்கு ஒருமுறை வந்து பார்த்து அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என பார்த்து செல்ல விரும்புகிறேன் என கூறினார். அதற்கு அப்படியே ஆகட்டும், நீ உன் மக்களை வந்து பார்ப்பதை மக்கள் பண்டிகையாக கொண்டாடுவார்கள் என மகாவிஷ்ணு வரம் அளித்தார். மேலும் அவரை பட்டால் லோகத்தை ஆட்சி செய்ய அனுமதித்தார். இதனால் பாலி பட்டால் லோக் சென்றார். விஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் காரணமாக இந்திரனும் மற்ற தேவர்களும் அமராவதியை தக்க வைத்துக் கொண்டனர். நண்பர்களே, இதற்காகத்தான் ஓணம் கொண்டாடுகிறோம். இந்த பண்டிகையின் போது மகாபலி கேரளாவுக்கு திரும்புவார் என்று நம்பப்படுகிறது. அவருடைய மக்களை பார்க்கவும் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கிறார்களா என்பதை சரிபார்க்க கேரள மக்கள் தங்கள் மன்னரை மகிழ்ச்சியுடன் வரவேற்கத் தயாராகிறார்கள். அவர்கள் தங்கள் வீட்டு வாசலில் அழகான பூக்கோலம், மலர் வடிவங்களை உருவாக்கி டஜன் கணக்கான சுவையான உணவுகளுடன் பிரமாண்டமான ஓன்சத்யா விருந்தை தயார் செய்கிறார்கள். அவர்கள் இசை, திருவாதிரை போன்ற நடனங்கள் மற்றும் புகழ்பெற்ற வல்லம் காளி அல்லது படகு பந்தயத்துடன் கொண்டாடுகிறார்கள். இது ஒரு சிறந்த மன்னனின் தியாகத்தின் கதை மற்றும் எவ்வளவு பணிவு, தாராள மனப்பான்மை மற்றும் நேர்மை. மகத்துவத்தின் உண்மையான அடையாளங்கள். விஷ்ணுவின் வாமன அவதாரத்தில் உள்ள தெய்வீக ஞானம் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் கூட பிரபஞ்ச ஒழுங்குக்கு முன் பணிவுடன் இருக்க வேண்டும் என்பதைக் காட்டுகிறது.
இந்த ஆண்டு ஓணம் பண்டிகையை கொண்டாடும் வேளையில் தனது மக்களை தரிசிக்க வரும் பழம்பெரும் மகாபலியையும் பணிவின் ஆற்றலை நமக்கு போதித்த வாமனரின் தெய்வீக பிரசன்னத்தையும் நினைத்துப் பாருங்கள். அனைவருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். மகாபலியின் பொற்காலம் போல் செல்வச் செழிப்பாகட்டும்.